திருவாரூர் மாவட்டம் புனிதமான நகரம். அந்த நகரத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு ஆலயங்களும் மிக சக்தி வாய்ந்தது. அந்த வரிசையில் மிக சக்தி வாய்ந்த தலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவத்தலத்தை தான் பார்க்க போகிறோம். திருத்துறைப்பூண்டி எனும் அழகிய கிராமத்தில் கோயில் கொண்டு அருள்பாவிக்கும் ஒரு அற்புதமான சிவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். மருதீஸ்வரர் என்ற திருப்பேருடன் விளங்கக்கூடிய இந்த சிவபெருமானை வழிபட்டவருக்கு பல சங்கடங்கள் விலகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். இங்குதான் கஜ அசுரனை வதம் செய்ததாக இந்த திருக்கோயிலின் நம்பிக்கை. இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் செய்தால் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். இந்த கோயிலுக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய வேண்டுதலையும் இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமான் மனப்பூர்வமாக இருந்து வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பதாக திருக்கோயில் நம்பிக்கை.
அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கு இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய மருதீஸ்வரருடைய திருக்கோவில் தான். இந்த திருக்கோவிலுக்கு தரிசனத்துக்காக தான் வந்தோம். வரக்கூடிய இந்த நிகழ்வு நடந்த பொழுது காலையில் ஒரு 7 மணி இருக்கும். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ரம்யமான ஒரு அழகான ஒரு கோவில். ஒரு மிகப்பெரிய ஒரு டவுனுக்குள்ளார ஒரு அழகான ஒரு திருக்கோவிலாக இருக்குது. இந்த திருக்கோவிலுக்கு வந்தாலே நமக்கு பல நன்மைகள் நடக்கும். பலவிதமான அற்புதங்கள், பலவிதமான நன்மைகள் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய மருதீஸ்வரருடைய அருளால் நடக்கும். அருகாமையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்கிறது தெரியல. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த மருதீஸ்வரருடைய அருள் பெற்று பெருவாழ்வு வாழுங்க. கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படி காட்டுங்க.
கூடிய முருகப்பெருமான் மிக சக்தி வாய்ந்த முருகனாக இருக்கிறார். சுப்பிரமணீஸ்வரர் என்ற பெயருடன் விளங்குகின்றார். வள்ளி தெய்வானை சமேதமாக காட்சியளிக்கும் இந்த முருகப்பெருமானை பார்த்த உடனே என் மனதுக்குள் மிக ஆனந்தம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உருவத்தை நான் வேறு எங்கும் கண்டதில்லை. அவ்வளவு அமைதியான முகம். தரிசனம் செய்த எனக்கு மன நிம்மதியும் தைரியமும் கிடைத்தது. அப்படிப்பட்ட இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இதர தெய்வங்களையும் நான் தரிசனம் செய்தேன். நான் மட்டும் அல்லாமல் நீங்களும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்யுங்கள். இந்த கோயிலிலே தலைவிருட்சமாக வில்வம் உள்ளது. இந்த வில்வ மரத்தை கீழ் வில்வத்தை கொண்டாடும் சிவபெருமான் உள்ளார். அவரையும் தரிசனம் செய்த பிறகு அம்பாளுடைய சன்னிதானம் சென்றேன். உள்ளே இருக்கக்கூடிய தாயையும் வழிபட்டு அம்பாளுடைய அனுகிரகத்தையும் நான் பெற்று இங்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான தெய்வங்களுடைய பேரருளையும் பெற்று நான் அம்மனை வழிபட்டேன். நீங்களும் வழிபடுங்கள். நீங்களும் ஒரு முறை வாழ்க்கையில் இந்த திருக்கோவிலுக்கு வாருங்கள். வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ இங்கு இருக்கக்கூடிய மருதீஸ்வரர் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஓம் சக்தி.